எஸ், நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி இது ஹவாய் தான். Hawaii ஒவாகுன்ற ஐலாண்ட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு அட்வென்ச்சர்லாம் பண்ணாமல் இருந்தால் எப்படி? இன்றைக்கி ஸ்கூபா ஸ்கூட்டர் தான் புக் பண்ணியிருக்கு. இதுக்கு கரையிலிருந்து கடலுக்குள்ளே இந்த மாதிரி போட்டில் கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதில் டைவர்ஸ் நம்ம கூடவே தான் இருப்பாங்க. அவங்க தான் நம்மளை கடல் கடியிலையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க சில சயின்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஓகே not ஓகேன்றதுக்கெலாம் என்ன பண்ணுறதுன்ட்டு. தண்ணி கடியில் போகும்போது அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ்னால நிறைய பேருக்கு காது வலி வரும். அதெல்லாம் வந்தால் என்ன பண்ணுறதுன்ற மாதிரிலாம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா போட்டு, அதில் தான் ஸ்கூட்டர்ஸ்லாம் இருந்துச்சு. அதிலிருந்து தான் டைவர்ஸ் ஒரு ஒரு ஸ்கூட்டராக நம்ம போட்கிட்ட எடுத்துகிட்டு வந்தாங்க. டைவர்ஸும் ஒரு ஒருத்தரையாக வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இதில் அந்த எல்லோ கலரில் தெரியுது பார்த்தீங்களா மேலே ஹெட்டு, அதை ஹோல்ட் பண்ணி உள்ளே தலையை விடணும். இதுதான் பெரிய டாஸ்கே நமக்கு. சீ கடியில் ட்ரைவ் பண்ணிட்டு போய் நம்மளை விடுறாங்க. நம்மளை சுற்றி அவ்வளோ ஃபிஷ் இருந்துச்சுங்க. உண்மையிலேயே கடலுக்கு அடியில் ஒரு புது உலகமே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.